வேதம் கேட்போம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டு சென்ற பின்பு ஒரு சொப்பனம் கண்டான் அது என்னவென்றால் அவன் நதி அண்டையிலே நின்று கொண்டிருந்தான் அப்பொழுது அழகும் புஷ்டியுமான ஏழு பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது அவைகளின் பின் அவள் லட்சணமும் கேவலமுமான வேறு ஏழு பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து நதி ஓரத்தில் மற்ற பசுக்கள் அண்டையிலே நின்றது அவள் லட்சணமும் கேவலமான பசுக்கள் அழகும் புஷ்டியுமான ஏழு பசுக்களையும் பட்சித்து போட்டது இப்படி பார்வோன் கண்டு விழித்து கொண்டான் மறுபடியும் அவன் நித்திரை செய்து இரண்டாம் விசை ஒரு சொப்பனம் கண்டான் நல்ல செழுமையான ஏழு கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளர்ந்தது பின்பு சாவியானதும் தீந்ததுமான ஏழு கதிர்கள் முளைத்தது சாவியான கதிர்கள் செழுமையும் நிறைமேனியுமான அந்த ஏழு கதிர்களையும் விழுங்கி போட்டது அப்பொழுது பார்வோன் விழித்து கொண்டு அது சொப்பனம் என்று அறிந்தான் காலமே பார்வோனுடைய மனம் கலக்கம் கொண்டிருந்தது அப்பொழுது அவன் எகிப்தில் உள்ள சகல மந்திரவாதிகளையும் சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னான் ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமற் போயிற்று அப்பொழுது பான தலைவன் பார்வோனை நோக்கி நான் செய்த குற்றம் இன்றுதான் என் நினைவில் வந்தது பார்வோன் தம்முடைய ஊழியக்காரர் மேல் கடும் கோபம் கொண்டு என்னையும் சுயம்பாகி தலைவனையும் தலையாரிகளின் அதிபதி வீடாகிய சிறைசாலையிலே வைத்திருந்த காலத்தில் நானும் அவனும் ஒரே வெவ்வேறு பொருள் கொண்ட கண்டோம் அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய காரணாகிய எபிரைய பிள்ளையாண்டான் ஒருவன் அங்கே எங்களோடே இருந்தான் அவனிடத்தில் அவைகளை சொன்னோம் அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின் படியே எங்கள் சொப்பனத்தின் பயனை சொன்னான் அவன் எங்களுக்கு சொல்லிய அர்த்தத்தின் படியே நடந்தது என்னை திரும்ப என் நிலையிலே நிறுத்தி அவனை தூக்கி போடுவித்தார் என்றான் அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான் அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள் அவன் சவரும் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான் பார்வோன் யோசேப்பை நோக்கி ஒரு சொப்பனம் கண்டேன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை நீ ஒரு கேட்டால் அர்த்தத்தை சொல்லுவா என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான் அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்கு பிரதியுத்தரமாக நான் அல்ல தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளி செய்வார் என்றான் பார்வோன் யோசேப்பை நோக்கி என் சொப்பனத்திலே நான் நதி ஓரத்தில் நின்று கொண்டிருந்தேன் அழகும் புஷ்டியுமான ஏழு பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்து புல் மேய்ந்தது அவைகளின் பின் இழைத்ததும் மகா அவலட்சணமும் கேவலமுமான வேறே ஏழு பசுக்கள் ஏறி வந்தது இவைகளைப் போல அவலட்சணமான பசுக்களை எகிப்து தேசமெங்கும் நான் கண்டதில்லை கேவலமும் அவலட்சணமுமான பசுக்கள் கொழுமையான முந்தின ஏழு பசுக்களையும் இவைகளின் வயிற்றுக்கு போயும் வயிற்றுக்குள் போயிற்றென்று தோன்றாமல் போலவே அவலட்சணமுமா இருந்தது இப்படி கண்டு விழித்து கொண்டேன் பின்னும் நான் என் சொப்பனத்திலே நிறைமேனியுள்ள ஏழு நல்ல கதிர்கள் ஒரே தாளிலிருந்து ஓங்கி வளர கண்டேன் பின்பு சாவியானவைகளும் கீழ் காற்றினால் தீந்து பதறானவைகளுமான ஏழு கதிர்கள் முளைத்தது சாவியான கதிர்கள் அந்த ஏழு நல்ல கதிர்களையும் விழுங்கி போட்டது இதை மந்திரவாதிகளிடத்தில் சொன்னேன் இதன் பொருளை எனக்கு விடுவிக்கிறவன் ஒருவனும் இல்லை என்றான் அப்பொழுது யோசேப்பு பார்வோனை நோக்கி பார்வோனின் சொப்பனம் ஒன்றுதான் தேவன் தாம் செய்ய போகிறது இன்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார் அந்த ஏழு நல்ல பசுக்களும் ஏழு வருஷமாம் அந்த ஏழு நல்ல கதிர்களும் ஏழு வருஷமாம் சொப்பனம் ஒன்றே அவைகளின் பின் ஏறி வந்த கேவலமும் அவலட்சணமுமான ஏழு பசுக்களும் ஏழு வருஷமாம் கீழ்காற்றினால் தீந்து சாவியான ஏழு கதிர்களும் ஏழு வருஷமாம் இவைகள் பஞ்சமுள்ள ஏழு வருஷமாம் பார்வோனுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியம் இதுவே தேவன் தாம் செய்ய போகிறதை பார்வோனுக்கு காண்பித்திருக்கிறார் எகிப்து தேசம் எங்கும் பரிபூர்ணமான விளைவு உண்டாயிருக்கும் ஏழு வருஷம் வரும் அதன் பின் பஞ்சம் உண்டாயிருக்கும் ஏழு வருஷம் வரும் அப்பொழுது எகிப்து மறக்கப்பட்டு வரப்போகிற பரிபூரணம் எல்லாம் ஒழிந்து போம் இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு இரட்டித்தது விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக இப்படி பார்வோன் செய்து தேசத்தின் மேல் விசாரணைக்காரரை வைத்து பரிபூர்ணம் உள்ள ஏழு வருஷங்களில் எகிப்து தேசத்திலே விளையும் விளைச்சலில் ஐந்தில் ஒரு பங்கை வாங்கும்படி செய்வாராக அவர்கள் வரப்போகிற நல்ல வருஷங்களிலே விளையும் தானியங்களை எல்லாம் சேர்த்து பட்டணங்களில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு பார்வோனுடைய அதிகாரத்துக்குள்ளாக தானியங்களை பத்திரப்படுத்தி வைத்து வைப்பார்களாக தேசம் பஞ்சத்தினால் அழிந்து போகாதபடிக்கு அந்த தானியம் இனி எகிப்து தேசத்தில் உண்டாகும் பஞ்சமுள்ள உள்ள ஏழு வருஷங்களுக்காக தேசத்திற்கு ஒரு வைப்பாய் இருப்பதாக என்றான் இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொருவன் உண்டோ என்றான் பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னைப் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவனும் இல்லை நீ என் அரமனைக்கு அதிகாரியா இருப்பாய் உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள் சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான் பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி பார் எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரபணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான் பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி நான் பார்வோன் ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையாவது தன் காலையாவது அசைக்க கூடாது என்றான் மேலும் பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத் பனையா என்கிற பெயரை இட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய ஆகிய போத்திபிராவின் குமாரத்தை யாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான் யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும்போது முப்பது வயதா இருந்தான் யோசேப்பு பார்வோனுடைய புறப்பட்டு தேசம் எங்கும் போய் பார்த்தான் வருஷங்களிலும் பூமி மிகுதியான பலனை கொடுத்தது அவ்வேழு வருஷங்களில் எகிப்து தேசத்தில் விளைந்த தானியங்களை எல்லாம் அவன் சேர்த்து அந்த தானியங்களை பட்டணங்களில் கட்டி வைத்தான் அந்தந்த பட்டணத்தில் அதிநதின் சுற்றுப்புறத்து தானியங்களை கட்டி வைத்தான் இப்படி யோசேப்பு அளவிறந்ததாய் கடற்கரை மணலைப் போல மிகுதியாக தானியத்தை சேர்த்து வைத்தான் அது அளவுக்கு அடங்காததா இருந்தது பஞ்சமுள்ள வருஷங்கள் வருவதற்கு முன்னே யோசேப்புக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் அவர்களை ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்னாத்து அவனுக்கு பெற்றார் யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான் நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டான் எகிப்து தேசத்தில் வந்த பரிபூரணமுள்ள ஏழு வருஷங்களும் முடிந்த பின் யோசிப்பு சொல்லியபடி ஏழு வருஷ பஞ்சம் தொடங்கினது சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று எிப்துசம் எங்கும் ஆகாரம் இருந்தது எகிப்து தேசம் எங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள் அதற்கு பார்வோன் நீங்கள் யோசிப்பின் இடத்துக்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான் தேசம் எங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான் பஞ்சம் எகிப்து தேசத்தில் வரவர கொடிதாயிற்று சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதா இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பின் இடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்